ஹாயா, நான் டாக்டர் கங்கா செல்வகுமார். தாமத மகப்பேறு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு இஷ்யூவா மாறிட்டே இருக்குது. ப- நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நம்ம கருத்தரிப்பு மையங்கள் அதிகமாக பரவிட்டே இருக்கு. இந்த மாதிரி அஹ், தாமத மகப்பேறுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் மிக முக்கியமா காரணமா கருதப்படுறது பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பப்பையோட உள்ள லேயர்ல உள்ள திக்னஸ், எண்டோமெட்ரியல் திக்னஸ் ஒழுங்கா இல்லாம இருக்கிறது ஒரு காரணமா இருக்கு. அது போகவும் அஹ், மாதவிடாயின் பதினாலாவது நாள், பதினஞ்சாவது நாள், பதினாறாவது நாள்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த கருமுட்டையானது நல்லா வெடிச்சு வெளியே வரணும். ஃபாலிக்கல் மெச்சுரேஷன் சொல்லுவோம். அப்போதான் அது வந்து கருத்தரிக்கிற சக்தியை வந்து பெறும். இதுவும் ஒரு மெச்சூர் இம்மெச்சூர் ஃபாலிக்கல்னு சொல்லுவோம். ஃபாலிக்கல் ஒழுங்கா வெடிக்காம ப்ராப்ளம் இஷ்யூ அது ரொம்ப இதுவா இருக்கு. நம்ம ஹார்மோன் இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிற மாதிரி இருக்கு. இதுக்கு தான் நம்ம சித்த மருத்துவல பாத்தீங்க அப்படின்னா மாதவிடாயின் முதல் ஆறு நாட்களுக்கு வந்து எண்ணெய் மருந்துகள் பத்தியம் வந்து எடுக்க சொல்லணும் பேஷண்ட்டுக்கு. அது போக ஒரு சின்ன இதுதான் டிப்ஸ் தான். அது வந்து என்ன பண்ணுதா, நம்மள இந்த டிப்ஸ் வந்து இங்க ஃபாலோ பண்ணும்போது, ஹெர்பல் மெடிசன் ஃபாலோ பண்ணும்போது அது நம்மளுடைய ஜீரண மண்டலத்துல கலந்து நம்ம உணவு மண்டலத்தை கலந்து கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணி அதன் மூலமா நம்முடைய கர்ப்பப்பை, அதாவது அஹ், நம்முடைய கர்- கர்ப்பப்பையா இருக்கட்டும், சினைப்பையா இருக்கட்டும், நம்முடைய இனப்பெருக்க உறுப்புகளை வந்து நல்ல ப- பலப்படுத்தி அது வந்து மெச்சுரேஷன் ஆஃப் ஃபாலிக்கிளுக்கு ஹெல்ப் பண்ணுது. உண்மையா சொல்ல இந்த பாத்தீங்க அப்படின்னா சோம்பு வந்து பாத்தீங்கன்னா கால் கிலோ எடுத்துக்கோங்க, வெந்தயம் கால் கிலோ எடுத்துக்கோங்க, கருஞ்சீரகம் ஐம்பது, ஓமம் ஐம்பது, பார்லி வந்து நூறு, ஜீரகம் வந்து நூறு. இதில் வறுப்பா வறுத்துட்டு நல்லா பல்ஸ் மோட்ல போட்டு எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒரு நேரத்துக்கு பத்து கிராம் பத்து கிராம் போட்டு நல்லா ரெண்டரை டம்ளர் தண்ணி வச்சு அரை டம்ளரா வத்த வச்சு வடிகட்டி காலையிலையும் நைட்டும் எடுத்துக்கணும். இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் எடுத்துட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த அந்த மெச்சுரேஷன் ஆஃப் ஃபாலிக்கல் இல்லாம ரொம்ப ப்ராப்ளமா இருக்கும். எண்டோமெட்ரியல் திக்னஸ் ஃபார்மா இருக்கிறதுலாம் இது மிக மிக உதவியா இருக்கும். உங்களுடைய வெயிட்டையும் குறைக்கும், ஹார்மோன் இம்பேலன்ஸை நார்மல் பண்ணி கொடுப்பாங்க. எல்லாருமே, அதாவது தாமதமாக போய் ட்ரீட்மெண்ட் இருக்கிறவங்க எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம். Thank you.